தீராத கடன் பிரச்சனை உங்களுக்கு இருக்கா? இந்த 7 ஆன்மீக பரிகாரங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும். இன்றைக்கு கடன் பிரச்சனை இல்லாதவர்கள் மிகவும் குறைவு. சிலருக்கு பணக்கடன், சிலருக்கு பிறவி கடன். பல சமயம் நாம முயற்சி செய்தாலும் கடன் மட்டும் தீரவே தீரவில்லை என்று மனசு சோர்ந்து போகும். ஆனால் நம்பிக்கையுடன் சில எளிய ஆன்மீக நடைமுறைகளை பின்பற்றினால் கடன் சுமை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இதோ பார்ப்போம். கடன் ஏன் தீராமல் நம்மோடே இருக்கிறது? ஜோதிடத்தில் லக்னத்திற்கு 6ஆம் இடம் கடன், நோய், எதிரி ஸ்தானம் என்று குறிப்பிடப்படுகிறது. அந்த இடம் வலுவாக இருந்தால் கடன் பிரச்சனை தொடர்ந்து வரும் என்று கூறப்படுகிறது. நல்ல நேரம் பார்த்து மட்டுமே கடன் வாங்கவும் கொடுக்கவும் செய்ய வேண்டும். கடன் சுமை குறைய உதவும் 7 ஆன்மீக பரிகாரங்கள் இதோ உங்களுக்காக. 1. குலதெய்வ வழிபாடு. கடன் பிரச்சனை கார்மிக் காரணமாக இருக்கலாம். தொடர்ந்து 6 பௌர்ணமி தினங்களில் குலதெய்வ கோயிலுக்கு செல்வது நல்லது. குலதெய்வம் தெரியாவிட்டால் வீட்டில் 5 முக விளக்கு ஏற்றி நெய் தீபம் வைத்து வேண்டுதல் செய்யலாம். 9 பௌர்ணமிகள் தொடர்ந்து செய்தால் கடன் பிரச்சனையில் மாற்றம் தெரியும். இரண்டாவதாக கோமாதா வழிபாடு. பசு செல்வத்தின் வடிவம். காலையில் பசுவை நோக்குவது கூட திருஷ்டி, கடன், நஷ்டம் இதெல்லாம் நீங்க உதவும். பசுவுக்கு பச்சை கீரை, பழம் கொடுக்கலாம். பசுவின் பின்புறத்தை மெல்ல தொட்டு வணங்கினால் செல்வம் சேரும் என்கிறார்கள். மூன்றாவதாக குளிகை நேரத்தில் கடன் அடைதல். குளிகை நேரத்தில் கடன் வாங்காதீர்கள், கடன் நீளும். ஆனால் வாங்கிய கடனில் ஒரு பாகத்தை குளிகை நேரத்தில் அடைத்தால் கடன் தீரும் என சாஸ்திரம் கூறுகிறது. அடகு வைத்த நகைகள் வந்தால் மஞ்சள் நீரில் கழுவி ஒரு நாள் பூஜை அறையில் வைக்கவும். நான்காவதாக கணபதி வழிபாடு. தினமும் விளக்கேற்றி வணங்குங்கள். 3 முறை ஓம் மகா கணபதையே நமக என்று சொல்லி நெற்றி தொட்டு வணங்குங்கள். சதுர்த்தி, சஷ்டி அன்று நைவேத்தியம் வைத்து வழிபடுங்கள். ஐந்தாவதாக runa vimochana bairavar வழிபாடு. கடனை நீக்க உதவுபவர் பைரவர். பிரதோஷ காலத்தில் பைரவர் வழிபாடு மிகச் சிறப்பாக இருக்கும். பஞ்சமி தினத்தில் அம்பாளுக்கு விளக்கு ஏற்றுங்கள். பித்தளை அல்லது வெண்கல விளக்கை கோயிலுக்கு தானம் செய்தால் நன்மை கிடைக்கும். ஆறாவதாக சரபேஸ்வரர் வழிபாடு. திருவீழிமிழலை செந்நெறியப்பர் ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்றது. வெள்ளிக்கிழமைகளில் இந்த கோவிலில் சென்று இந்த பாடலை சொல்லுங்கள். வாசி தீரவே காசு நல்குவீர். மார்க்கண்டேய முனிவர் தன் பிறவி கடனை இங்கு நீக்கியதாக புராணம் குறிப்பிடுகிறது. ஏழாவதாக முருகன் வழிபாடு. செவ்வாய்க்கிழமை அன்று முருகன் வழிபாடு.